நம்ம பாட்டன் பேசுறானே, அந்த பாரு எப்படி என்ன பேசுறாரு, உனக்கிட்ட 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 சரணடைஞ்சு நீ சொல்றதை கேட்டா என் என் மானம் போயிருங்கிற, என் மானம் என் இனத்தின் மானம் போயிருங்கிற. ஆனால் நான் உயிரை விட்டால் என் இனத்தின் வீரம் காலங்காலமாக வாழுங்கிற. ஒருவேளை நம்ம பாட்டை வெள்ளைக்காரன் சொன்னதை கேட்டுட்டு ஆண்டு இருந்தான்னா அவன் பேரங்க எங்க உட்காந்து பேசிட்டு போறோமா? இல்ல. தன்மானத்தை இழக்காமல் சமரசம் செய்யாமல் சண்டையிட்டு மாண்டான் நம்ம பாட்டை. நல்லா கவனிச்சுக்கணும். இதேதான் அவன் பேரன் பிரபாகரன் எங்களுக்கு கற்பிக்கிறான். நாம் சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது என்று சொல்றான். அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாதுங்கிறான். இப்ப தெரியுதா? தீரன் சின்னமலையின் ரத்தம் தான் பிரபாகரன், இதே வீரம்தான் பிரபாகரன். அதுதான் அந்த மான ரோசம் சூடு சொரண கொஞ்சம் இருக்கிறதுனாலதான் இது நெஞ்சு வெடிக்க நாங்க கத்திக்கிட்டு இருக்கோம். அவன் பாட்டன் வாழு வேலு துப்பாக்கி என்னன்னா நாங்க அறிவாயுதம் எந்திரோம். இந்த அறப்போர் தோற்கும் போது சொல்ல முடியாது, மறுபடியும் மரப்போர் தொடங்கலாம்னு தொடங்கலாம். அறம் தோற்கும் போது மரம் பிறக்கும், மரம் தோற்கிற போது மறுபடியும் அறம் பிறக்கும், மறுபடியும் அறம் தோற்கிற போது தவிர்க்க முடியாமல் மறுபடியும் மரம் பிறக்கும். அதை காலம்தான் பிரசவிக்கும். ஐயா முத்துராமலிங்கத்தேவர் சொல்றாங்க, எவன் ஒருவன் மலர் மாலைக்கு கழுத்தை நீட்டுவது போல மரண கயிற்றுக்கு நீட்டுகிறானோ அவனே உண்மையான வீரன் என்று. தூக்கு தண்டனை விதிச்சுட்டான் அண்ணன் தம்பி மூணு பேருக்கும். அப்ப வெள்ளைக்காரன் கொண்டு வரான் கயிறை, படக்குன்னு பறிச்சு அவரே மாட்டிக்கிறார். கயிறு அவனை மாட்ட விடல, டக்குன்னு பறிச்சு அவரே மாட்டிக்கிறார். மலர் மாலைக்கு கழுத்தை நீட்டுவதோல மரண கயிற்றுக்கு கழுத்தை நீட்டிய மாபெரும் வீரன் நமது பாட்டன் தீரன் சின்னமலை. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? கழுத்தை மாட்டிட்டு நெஞ்சில் அவனை கையை வச்சு போடா, நீ என் எதிரி, மரணத்தை கூட எனக்கு பரிசாக தரக்கூடாது என்கிறார். என்னைக்காவது தீரன் சின்னமலை பற்றி தமிழ் பிள்ளைகள் படிச்சதுண்டா?
உனக்கு வீரம்னாவே மராட்டிய மன்னன் தான் வீர சிவாஜி. நான் என்ன கேட்கிறேன், அப்ப எங்க பாட்டங்க எல்லாம் கையில ஒட்டடை குச்சி வச்சுட்டு ஒட்டடை அடிச்சுட்டு இருந்தாங்க? எட்டு நாள் சண்டை போட்ட சிவாஜி வீரன் என்றால் எட்டு மாதங்கள் சண்டை போட்ட எங்க பாட்டன் மருது பாண்டியருக்கு பேர் என்னடா? பேர் என்ன? எட்டு போர்களில் வென்ற என் பாட்டன் தீரன் சின்னமலைக்கு பேர் என்னடா? பேர் என்னதற்கு? சிறுபடை கொண்டு பெரும்படை வென்ற பெருவீரன் தீரன் சின்னமலை என்ற எங்கள் மூதாதை. பெருமையோடும் திமிரோடும் நிற்கிறோம் நாம் தமிழர் பிள்ளைகள். முறுக்கடிக்கிறோம். நீ இதெல்லாம் படிச்சுட்டு அப்படி நின்னா யாருங்க என்ன வேணும் உங்களுக்கு? இல்ல ஐயா சாமி, இந்த கை கட்டி கூனி குறுகிறத விட்டு என்னைக்கு நிமிர்வாய்னா சின்னமலையை படிக்கணும், பூலித்தேவனை படிக்கணும், மருதுபாண்டியரை படிக்கணும், வேலுநாச்சியாரை படிக்கணும், அலமுத்துக்குனை படிக்கணும், சுந்தரலிங்கத்தை படிக்கணும், சேர சோழ பாண்டியர் வரலாறை படிக்கணும். உன் பரம்பரை என்னவென்று தெரியாமல் நீ வாழ்ந்து பயனில்லை ராஜா, அது தெரிஞ்சுக்க. நீ சும்மா போய் ஜெயலலிதா சமாதியில விழுந்து விழுந்து கும்பிட்டு கேடு, கொடுமை. எல்லாவற்றையும் மாற்றணும்னு நினைக்கிறோம் உங்க பிள்ளைகள். தமிழர் இன வரலாற்றின் பாதையில பயணிக்கிறோம். நாங்க வாழ்ந்ததெங்கே வீழ்ந்ததெங்கே என்பதை வாசித்து நேசித்து அறிகிறோம். என் முன்னோர்கள் செய்த பிழையிலிருந்து நாங்கள் திருத்திக் கொள்கிறோம். எங்கள் மூதாதையின் கால் தடத்தில் நாங்கள் பயணித்து வர்றோம். எங்கே பள்ளம் இருந்தது, எங்கே மேடு இருந்தது என்பதை உணர்ந்து பயணிக்கிறோம். அதுக்குதான் வரலாறு. முன்னாடி போனவன் அங்க போய் நின்னு என்ன செய்வான்? இங்க பள்ளம் இருக்கு தாண்டி வாங்கம்பா. இந்த வழிகாட்டுதல் இருக்குல்ல, அதுதான் வரலாறு, அதுதான் வரலாறு. அதை புரிந்து கொண்டு என்னுடைய உடன் பிறந்தவர்கள், குறிப்பாக என் தம்பி தங்கைகள், இந்த மண்ணின் மக்களினுடைய நல்வாழ்விற்காக, உரிமை இழந்து தவிக்கிற இந்த இனத்தின் உரிமை மீட்புக்காக ஒரு அரசியல் புரட்சிக்கு தயாராகணும்.